யார் பாரு கேமராமேன் அந்த பக்கம் நின்னுங்கிறாங்க.
அந்த டேபிள தள்ளுறீங்கப்பா, பார்த்து பசங்க.
அப்ப இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு வைங்க.
Sir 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 கொஞ்சம் பார்த்து அந்த டேபிள் சாய் போகுது.
ஏம்மா, ஒரு கொஞ்சோண்டு குழந்தைக்கு கூட்டுப்பா. கலெக்டர் மேடம் பின்னாடி வச்சு. நீங்க கொடுங்கப்பா.
பின்னாடி பின்னாடி பின்னாடி
பின்னாடி பின்னாடி.
பின்னாடி போய் எடுப்பா.
அண்ணா அண்ணா அப்படியே தட்டு பிடிண்ணா, ஐயா போட்டோம்.
பின்னாடி அம்மா, அம்மா பின்னாடி வா.
வருவனாந்து
கொஞ்சம் பின்னாடி வாம்மா, மறைக்கிறமா.
ஏமா தூரம் மாமா, நீ தட்டு அப்புறம் பின்னாடி வச்சாங்க, பின்னாடி வைங்க, பின்னாடி வைங்க.
ஏம்மா நீ மறைச்சுனேக்கிறம்மா. வந்து வந்து
வந்த பிறகு
பின்னாடி போம்மா, பின்னாடி.
அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா. இன்னும் ஒன்னே ஒன்று முடிஞ்சிச்சு. நான் அண்ணா போதும், வயிறு ஈரமா இருக்குது.
முழுவதும் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளிலும் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார்கள். அதன்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஊராட்சியில் கீழச்சேரி அரசு உதவி பெறும் நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கு புத்தக வழங்கி சிறப்பு செய்யுமாறு.